ஹாய் ஒன். ஸோ வித்தியாசமான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்க. அண்ட் கீழே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் லைக்கு லைக்கு லைக்கு, உங்கள் லைக் எல்லாமே என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. எப்போ பார்த்தாலும் வீடியோ போடும்போதுங்க வெளியில் ஏதோ ஒரு சவுண்டு வந்துடும், மணி அடிக்கிற சவுண்டு கேட்குது, ஏதோ ஐஸ்கிரீம் வண்டி போல். என்ன பண்ணுறதுங்க, மேரியா அந்த மாதிரி ஒரே சவுண்டாக தான் இருக்கும். சரி, கதவு சாத்தியாச்சு. ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோ போடணுமா போடக்கூடாதா அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க. நேற்றுலேருந்தே எனக்கு ரெண்டு மூணு கால் வந்துச்சு. ஏதோ கவுன்சிலிங் சீட் வந்து பிளாக் பண்ணி தரேன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களாம்மா. அதாவது கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்கக்கூடிய அந்த கவுன்சிலிங் சீட், அதாவது Tamil Nadu government director of technical education மூலிமா நடத்தக்கூடிய அந்த கவுன்சிலிங் சீட்டை அது வந்து பிளாக் பண்ணி தராங்கன்ட்டு சொல்லியிருந்தாங்களாம். கவுன்சிலிங் மூலயமாவே நாங்கள் வந்து எடுத்து தரோம். ஒரு நூதனமான மோசடியாக இருக்குல்ல. ஆக்சுவலாக நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, காலேஜஸும் கால் பண்ணுவாங்க, தேர்டு பார்ட்டிஸும் கால் பண்ணுவாங்க. நிறைய பேர் கால் பண்ணி அட்மிஷனுக்காக போடுவாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் அது அட்மிஷனுக்காக. But counselling seat, government seat நம்மளால் முன்கூட்டியே புக் பண்ண முடியுமா? எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம டேரெக்டாக போய் காலேஜ் புக் பண்ணுறது வேறு, கோர்ஸும் அந்த அதுக்கான காலேஜஸில் போய் புக் பண்ணுறது வேறு. ஒரு கோர்ஸு ஒரு காலேஜ் முன்கூட்டியே கவர்மெண்ட் கோட்டாவில் புக் பண்ண முடியும், காசு கொடுத்து புக் பண்ண முடியுமா, இல்லை ஏதாவது தேர்ட் பார்ட்டி வச்சு பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. இதை ஒரு மாணவன் நிறைய ஒரு ரெண்டு மூணு மாணவன் கேட்டாங்க. என்னென்னா, இதை வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எந்த காலேஜ் வேணாலும் உங்களுக்கு பிளாக் பண்ணிக்கலாம், ஸோ அதனால் உங்களுடைய இதெல்லாம் கொடுங்க, அட்ரஸ்ஸு, அந்த ஐடி, அதுக்கப்புறம் உங்களுடைய பேர், கட் ஆஃப் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஸ்கேமுங்கிறது எப்படி வேணாலும் நடக்கும். நீங்கள் எதுலையாவது போய் ஏமாந்துட்டீங்கன்னா பணமும் ஏமாறணும், காலேஜும் உங்களுடைய உங்களுடைய ஃப்யூச்சரே போயிடும். காலேஜ் ஏதோ ஒரு மொக்க காலேஜில் போய் சேர்த்திட்டாங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்யூச்சரே போயிடும். ஸோ ஆக்சுவலாக ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல காலேஜ் தான். பட் நீங்கள் உங்களுடைய கட் ஆஃப் ஒன் எயிட்டின்னு வச்சுக்கோங்களேன், ஒன் எயிட்டிக்கு ஏதோ ஒரு காலேஜில் நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்க, அதாவது கவுன்சிலிங்கில், அதாவது கவுன்சிலிங் சென்டர்லேருந்து கூப்பிட்றாங்க தான் சொல்லுவாங்களாம். கவுன்சிலிங் சென்டர்லேருந்து கூப்பிட்றோம், நாங்கள் கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட்லேருந்து கூப்பிட்றோம், கவர்மெண்ட் சீட் தான் பிளாக் பண்ணி தரப்போம்னு கூப்பிடுவாங்க. என்னங்க இது? அதையும் நீங்கள் நம்புறீங்க. நிறைய பேர்த்துக்கு விழிப்புணர்வு கிடையாது, வீ வீடியோஸ் பார்க்குறதில்ல. இப்போ நம்ம சிட்டியில் இருக்கோம், நிறைய நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். வில்லேஜ் இருக்க மாணவர்கள், சில மாணவர்கள், ஃபெசிலிட்டிஸ் இல்லாத மாணவர்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. இது எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் தான் நான் வீடியோ போடுறேன், இது எப்படியாவது கொண்டு போய் சேருங்க. ஸோ இந்த மாதிரி யாராவது போலியாக கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ப வேண்டாம். கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு எந்த காலும் வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தெரிஞ்சுக்கோங்க. கவர்மெண்ட்டில் சென்டர்னு எதுவுமே இல்லை, டிஎன்ஏ கவுன்சிலிங் சென்டர்னு எதுவுமே இல்லை, அதுலேருந்து எந்த காலும் வராது. ஒன்று. ரெண்டாவது வந்து வேறு விதமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கவர்மெண்ட் சீட் பிளாக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. எல்லாமே ஆன்லைன், எல்லாமே ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு சாஃப்ட்வேரில் செய்யப்பட்ட ஒரு இது வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கு, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டு, அப்புறம் ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட்டு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயம் தான். நம்ம கொடுக்கறது மூலிமா நம்ம கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரியும் ரேங்க் ஏற்ற மாதிரியும் அது எடுத்து கொடுக்கும். ஸோ கம்ப்யூட்டர் முடிவு பண்ணுறதான் தவிர, அந்த சாஃப்ட்வேர் வச்சு அவங்க முடிவு பண்ணுறதா தவிர யாருமே இங்கே வந்து தலையிட முடியாது, காலேஜும் தலையிட முடியாது. இதில் வாக்குறுதிகள் காலேஜ் கொடுக்கறது என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போ முன்கூட்டியே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டி புக் பண்ணிக்கிறோம், உங்ககிட்ட சிஎஸ்சி கோர்ஸோ ஏடிஇ கோர்ஸோ புக் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு கவுன்சிலிங் மூலிமா போதுங்கிறாங்க. ஸோ பாவம் அவங்களுக்கு அறியாமலே போய் கேட்குறாங்க. அப்போ காலேஜ் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு கவுன்சிலிங்லேயே நாங்கள் எடுத்து கொடுக்குறோங்கிறாங்க. கவுன்சிலிங்கில் எந்த அளவுக்கு எடுத்து கொடுக்க முடியும்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களை சிஎஸ்சி ஏடிஎஸ் போடுவாங்க, மெக்கானிக்கல், ட்ரிபிள் எல்லாமே போடுவாங்க. அவங்க காலேஜ் மட்டும்தான் போடுவாங்க. ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஒருவேளை கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கலனா, உங்கள் கட் ஆஃப் கிடைக்கலனா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லாமே, ஒரு நூற்றி ஐம்பது மாணவன் போகிறான், அந்த ஒரு பிசி கம்யூனிட்டி மாணவன் போய் கேட்குறான், ஒரு பெரிய கல்லூரி போய் கேட்குறான், கவுன்சிலிங் மூலியமாக எடுத்துக்கலாங்கம்மா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பே பண்ணுங்கள், நாங்கள் புக் பண்ணிக்கலாம், இருந்தாலும் நம்ம கவுன்சிலிங் மூலியமாக எடுக்கிறக்கா சாய்ஸ் ஃபில்லிங் நாங்களே பண்ணிக்கிறோம், இல்லை நீங்களே பண்ணுங்கிறாங்க. இப்போது அவங்க காலேஜ் மட்டும்தான் அவங்க வைக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க காலேஜில் அந்த கம்ப்யூட்டர் அந்த மாதிரி வைக்கும்போது ஒன் ஃபிஃப்டிக்கு ஒரு பெரிய கல்லூரி கிடைக்குமா கம்ப்யூட்டர் சயின்ஸ்? நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக கிடைக்காதுன்னு தானே எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்கிறேன், எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு அவனுக்கு தகுந்த கம்ப்யூட்டர் கோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் கோர்ஸில் காலேஜ் தான் கிடைக்கும். I mean tier three tier ஃபோரில் தான் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அது எப்படி இவங்க முடிவு பண்ணுறாங்கன்னு தெரில. அதையுமே பேரண்ட்ஸ் வந்து அது வேறு மாதிரி திங்க் பண்ணுறாங்க. காலேஜ் சொல்கிறது என்னென்னா வாக்குறுதிகள் ஓகே, அது வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க, எப்படியாவது பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக மெக்கானிக்கலோ இல்லை சிவிலோ பயோமெடிக்கலோ பயோடெக்னாலஜியோ இல்லை ட்ரிபிளியோ வந்துச்சுன்னா ஏதோ காரணம் சொல்லிடுவாங்க. இதுதான் நடக்குது வருஷம் வருஷம். அப்போ எப்படியாவது அந்த காலேஜில் அவங்க சீட் போட்டுடணும், அது ஒன்று. அது ஒரு பக்கம் ஸ்கேமு, ஸ்கேமுன்னு சொல்கிறது என்னன்னு தெரியல, ஒரு பக்கம் அது ஒரு ஏமாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அறியாமை. அவங்க சொல்கிறாங்க நாங்கள் கவுன்சிலிங் சீட்டு வந்து எடுத்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி காலேஜில் வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் பேரண்ட்ஸும் சரி மாணவனும் சரி அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஓகே அவங்க கவர்மெண்ட் seat block பண்ணி வச்சுருவாங்க, காலேஜ் சைட்லேருந்து பிளாக் பண்ணி வச்சுருவாங்க. சி இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு ப பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் கோட்டா சீட்டை ஒதுக்குறாங்க ஒரு கல்லூரியில். முப்பத்தஞ்சு சதவீதம் கோட்டா வந்து ம மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஒதுக்குறாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாங்கிறது அவங்க இஷ்டம், அவங்க எவ்வளோ பணம் வேணாலும் சொல்லலாம், கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அது டொனேஷன் வாங்குறது இஷ்டம், டொனேஷன் வாங்காமல் இருக்கலாம், அதெல்லாம் அவங்க இஷ்டம், அவங்க என்ன பேமெண்ட் சொல்கிறாங்களோ அதுதான். ஆனால் கவர்மெண்ட் கோட்டா கோட்டா போல போகிற மூலியமாக அவங்க காலேஜ் ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸ் இருக்கும். அவங்க அதாவது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது, செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ். அதாவது ப்ரைவேட் காலேஜ்னால் அவங்க காலேஜ் ஒரு காலேஜ் ஃபீஸ் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு காலேஜ் வேரி ஆகும். ஒரு காலேஜ் சிக்ஸ்டி தௌசண்ட் பாங்க, ஒரு காலேஜ் நைன்ட்டி தௌசண்ட், ஒரு காலேஜ் ஒன்றரை ஒன்றரை லட்சம்னு சொல்லுவாங்க. அது காலேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ அந்த கவுன்சிலிங் மூலிமா போனால் அவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறதான் இது. அப்போ ஒரு சில காலேஜ் இதையும் சொல்கிறாங்க, கவுன்சிலிங் மூலமாக வந்தாலும் இதே ஃபீஸ் தான், நீங்கள் நே நேராக வந்து சேர்ந்தாலும் இதே ஃபீஸ் தான், அதுக்கு நேராகவே சேர்ந்துட்டு போயிருங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கட் ஆஃப் நல்லா இருக்கும்போது நீ எதுக்கு போய் நேராக சேர்ற, அதை விட நல்ல காலேஜே போய் சேரலாம். அறியாமையினால் பக்கத்தில் இருக்க காலேஜ், அந்த பக்கத்தில் இருக்க காலேஜ், பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்க காலேஜ், என் பாப்பா வந்து என் பையன் வந்து போய் படிக்க முடியாது, அதனால் நான் இங்கேயே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தரம் குறைந்த கல்லூரியில் நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா அவங்க கொடுக்குற வாக்குறுதியிலையும் நீங்கள் நம்பிடுவீங்க. கடைசியில் நாலு வருஷம் கழிச்சு வந்துட்டு அவன் எதுவுமே இல்லாமல் போயிடுவான். நீங்கள் தான் வெளியே அவனுக்காக கஷ்டப்படணும், அவனும் போய் வேலையை தேட வேண்டியது இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. கவர்மெண்ட் கோட்டா சீட்டு யாருனாலையும் பிளாக் பண்ண முடியாது. It is a fully வந்து ப்ரோக்ராமைஸ்டு ஆன்லைன் கவுன்சிலிங்க. ஸோ அதனால் தயவு செய்து ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்கன்னா யாருக்கிட்டையுமே ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து பண்ண சொல்லாதீங்க. ஏன்னா வந்து இப்போ நிறைய பேத்துக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. இப்போ என்னையுமே நம்பாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் என்கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ பேசியிருப்பாங்க, நம்ம முகத்தை பார்க்குறோம் டெய்லியும், டெய்லியும் என் முகத்தை பார்க்குறீங்க, ஒரு நம்பிக்கையின் பேரில் நீங்கள் பேசி வச்சு தான் கொடுங்க. அதுவுமே நான் எப்படி பண்ணுவேங்கிறது நீங்கள் பண்ணி பார்த்தா, எங்கள் என் கூட பண்ணி பார்த்தா தெரியும் அந்த சாய்ஸ் ஃபில்லிங். பட் ஆனால் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நான் யார் நம்ப வேண்டாம்னு சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், இப்போது ஒன் எயிட்டி எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோமே, எஸ்எஸ்என்னு இப்போ பிஹெச்ஜி இப்படியே வச்சுட்டு வர்றீங்க. ஒன் எயிட்டிக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் வச்சுட்டு வர்றீங்க, எஸ்எஸ்என்னில் சிஎஸ்சி, பிஹெச்ஜியில் சிஎஸ்சி, அதுக்கப்புறம் வந்து ஜிசிடியில் சிஎஸ்சி, அப்புறம் சிஇஜியில் சிஎஸ்சி, இப்படி வச்சுட்டு வரீங்க. உங்கள் கட் ஆஃப்க்கு இதெல்லாம் கிடைக்காது கரெக்டாக. திடீர்னு திடீர்னு ஒரு காலேஜ் உள்ளேருந்து வரும், டயர் ஃபோர் காலேஜ், நான் காலேஜ் பேரெல்லாம் எழுதலை, டயர் ஃபோரில் சிஎஸ்சி அப்படின்னு ஒரு காலேஜ் உள்ளே வருது திடீர்னு. அதுக்கடுத்து நல்ல காலேஜ் ஒரு பனிமலர்னு வச்சுக்கலாமே, பனிமலரில் சிஎஸ்சி, அதுக்கப்புறம் சவிதாவில் சிஎஸ்சி, இந்த மாதிரி போயிட்டே இருக்குது, ஒரு லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் நடுவில் ஊடால இது எதுக்கு வந்துச்சுன்னே தெரியாது. நிறைய மாணவர்கள் சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணணும். சாய்ஸ் லாக்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங் எதுக்காக, இது எல்லாமே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். சாய்ஸ் லாக் பற்றி இன்னும் அவேர்னஸ் இல்லை, ஸோ அதை பற்றி இன்னும் பேசுவோம், சரிங்களா? நிறைய வீடியோக்கள் பாருங்கள். ஸோ இந்த நடுவில் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் இப்போ கம்ப்யூட்டர் மேலேருந்து தான் செக் பண்ணிட்டு வரும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு, உங்கள் கம்யூனிட்டி பிசியாக இருக்கலாம். பிசி மாணவன் ஒன் எயிட்டிக்கு எஸ்எஸ்என்ல கிடைக்குமான்னு கேட்டால் கிடை கிடைக்காது. அதே மாதிரி உங்கள் ஜென்ரல் ரேங்க்குன்னு ஒன்று ரிலீஸ் ஆகும், கம்யூனிட்டி ரேங்க்குன்னு ரிலீஸ் ஆகும். ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் தான் கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும். அப்போ மேலே சிஎஸ்சி, பிஹெச்சியில் சிஎஸ்சி, ஜிசிடியில் சிஎஸ்சி, சிஇஜியில் சிஎஸ்சின்னு செக் பண்ணிட்டு வருது. இப்போ செக் பண்ணிட்டு வரும்போது டயர் ஃபோருக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, டயர் ஃபோர் கல்லூரி ஏதோ ஒரு கீழே இருக்க கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சிருக்கேன்னா ஒன் எயிட்டி பயங்கரமான கட் ஆஃப், நல்ல ரேங்க் வச்சுருக்கான், ரவுண்டு ஒன்ல வரான் அவன். திடீர்னு ஒரு ஊடால சொல்லக்கூடாது, கீழே அது வந்து அடிமட்டத்தில் இருக்க காலேஜ் எடுத்து இங்கே வச்சோம்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா இது கிளிக் ஆகிடுமா ஆகாதான்? நீங்கள் சொல்லுங்கள். இந்த ரேங்க்குக்கு அந்த கம்ப்யூட்டர் எடுத்துகிட்டு போயிருமா போயிடாதான்? எடுத்துகிட்டு போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு காலை அடுத்த நாள் காலையில் இந்த காலேஜ் நல்ல டைம், அவ்வளோதான். அது கீழெல்லாம் போகாது. ஒன்ஸ் கம்ப்யூட்டர் வந்து செலக்ட் பண்ணிச்சுன்னா அதை எடுத்துடும். அதனால தான் சொல்கிறேன், டாப் மோஸ்ட் கல்லூரிகளை ஃபஸ்ட்டு வைங்க. நீங்கள் கிடைக்குதோ இல்லையோ, நூற்றம்பதோ நூற்றி நாற்பதோ டாப் மோஸ்ட் ஃபஸ்ட்டு பிடிச்சது மாதிரி வைங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து கிடைக்குமோ கிடைக்காதோ வைங்க, அந்த மாதிரி ஆசிலேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி வைங்க. ஊடால எவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், ஸோ பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வச்சிங்கன்னா லைஃபே அங்கே போயிடும். அப்புறம் திரும்ப திரும்ப அதை மாற்றிட்டுலாம் இருக்க முடியும். எல்லாமே ஆன்லைன் கம் கம்ப்யூட்டரைஸ்டு. சும்மா சும்மா டிஎஃப்சி சென்டர்லாம் போய் நீங்கள் உதவியெல்லாம் கேட்க முடியாது. இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் நீங்களே சிங்கிள் ஹேண்டடாக பண்ணுங்கள். அண்டு நான் இங்கே டெமோவெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள் தேர்ட் பார்ட்டிஸ் கிட்ட பண்ணுறது. பட் இருந்தாலுமே இதெல்லாமே வந்து அவேர்னஸ்க்காக சொன்னது. யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். யாரையாவது தப்பாக பேசியிருந்தால், புண்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. Government சீட்டு பிளாக் பண்ண முடியாது. இப்போ கம்ப்யூட்டர் இங்கே தேடுது, இப்போ யாருக்குமே கணிக்க முடியாது, என்னால் கூட கணிக்க முடியாது. பிஹெச்டிக்கு சிஎஸ்சி வந்து ஒன் நைன்ட்டி எயிட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் தோராயமாக ஒரு மூணு வருஷம் நம்ம வந்து மூணு நாலு வருஷம் இதை பற்றி பேசுகிறோம். அதனால என்ன சொல்ல முடியுது, என்ன மாதிரி எக்ஸ்பர்ட்ஸும் பேசுகிறாங்க, அதனால அவங்களால சொல்ல முடியுது. தவிர ஒரு காலேஜ்னாலேயோ ஒரு தனி நபர்னாலேயோ ஒரு ஒரு நாலேஜ் இதை பற்றி நாலேஜ் இல்லாதவங்க கரெக்டாக சொல்லவே முடியாது. ஸோ அதனால் யாரையுமே நம்ப வேண்டாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃபும் கூட நம்ம ஓரளவுக்கு தான் நம்ப முடியுது. அதை வச்சு நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங் போடலாம்னா போடலாம். ஆனால் எல்லாமே மாறுங்க. இப்போ இந்த வருஷம் ஒரு மாதிரி தானே மார்க் வரும், இந்த வருஷம் ஒரு மாதிரி தான் ரேங்கிங் லிஸ்ட்டு வரும், ஒரு மாதிரி அதோ மாறி வருங்க. கட் ஆஃப் இன்க்ரீஸாக டிக்ரீஸாலாம் இனிமேல் தான் தெரிய போகுது. ஸோ அதனால் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, என்ன அவசரம்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் கவர்மெண்ட் கவுலிங் கவுன்சிலிங் சென்டர்லேருந்து கூப்பிட்றேன், இல்லை வந்து காலேஜில் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரிலாம் வந்து போய் மாட்டிக்காதுங்க. ஸோ அதனால் ஜென்ரலாக எல்லாமே கற்றுக்கங்க, கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்கள், நல்லபடியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள், நீங்களே காலேஜ் நல்லா காலேஜ் எடுக்கலாம். ஸோ எந்த கம்யூனிட்டிக்கு எந்த கட் ஆஃப் இருந்தால் காலேஜ் கிடைக்கும் நம்ம எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.